கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய கரத்துக்குள் அடங்கி இருக்கும்போது, கர்த்தருடைய சித்தத்தை நாம் செய்யும்போது அவர் நம் மேய்ப்பராய் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் தாழ்ச்சி அடைவதில்லை. மேய்ப்பனுக்கு கீழ்ப்படுகிற ஆடுகளை துஷ்ட மிருகங்கள் அண்டுவதில்லை. எப்போதும் பாதுகாப்பாய் மேய்ப்பர் நடத்துவதால் பலத்த பாதுகாப்புக்குள் அந்த ஆடுகள் இருக்கும். அதுபோலத்தான் கர்த்தரை மட்டும் சார்ந்திருந்து அவருடைய வழி நடத்தலில் செல்லும்போது நாம் தாழ்ச்சி அடைவதில்லை, வீழ்ச்சியும் அடைவதில்லை. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களை தாழ்ச்சி அடைய விடமாட்டார், நிச்சயம் உயர்த்துவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் மேய்ப்பன் கரத்தில் அடங்கியிருக்கும் ஆடுகளாக எங்களை தாழ்த்துகிறோம், கீழ்ப்படுகிறோம். எங்களை சரியான வழியில் நடத்தி உயர்வின் பாதையில் நடத்தும் நல்ல மேய்ப்பர் நீங்க என்பதை விசுவாசிக்கிறோம். நாங்கள் போகிற பாதையில் சத்ருவின் தந்திரங்களில் சிக்கிக்கொள்ளாதபடி எங்களை பாதுகாத்து உங்கள் இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்தும்படி உம்முடைய பலத்த கரத்தில் அடங்கி இருக்கிறோம். எங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.